நம்ம எல்லாருக்கும் குயிக்காக ஈஸியாக ஒரு ஸ்வீட் செய்யணும், கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு யோசிக்கிறது கேசரி தாங்க. ஆனால் இன்றைக்கி அதையவே தாண்டி ஒரு ரொம்ப சிம்பிளாக ஈஸியான ஒரு ஸ்வீட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. அது எப்படி செய்கிறதுன்றதை வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஒரு கப்பை வச்சு அதில் ஒரு கப் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கப் அளக்குறீங்களோ அதே கப்பில் 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றணும். இதுக்கு பதமோ எதுவுமே கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிள். எனக்கு ஸ்வீட்டெல்லாம் எதுவுமே செய்ய தெரியாது அப்படின்றவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த ரெசிப்பியை. இப்போது இது நல்லா கரைஞ்சா போதும், பாகோ எதுவுமே கிடையாது. இது நல்லா கரைஞ்சதுமே நம்ம எடுத்து வச்சுட்டா போதும். இல்லை உங்களுக்கு சர்க்கரை எதுவும் நாட்டு சர்க்கரை வெல்லம் வேணான்னா நீங்கள் ஒயிட் சுகர் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக பேன் வைப்போம். இப்போது சர்க்கரை எடுத்து அதே கப் அளவில் ஒரு கப் கோதுமை மாவு, நான் ஒரு 1/4 கப் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க நீங்கள் வந்து தாராளமாக எண்ணெயே யூஸ் பண்ணிட்டு போகலாம். ஒரு கப் கோதுமாவும் ஒரு கப் சர்க்கரை, அரை கப் எண்ணெயும் நெய்யும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கலாம். இப்போது அந்த எண்ணெயிலேயே நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிண்டிங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த அப்படியே கலர் மாறுறது தெரியும். இது கூட ஸ்லைட்டாக ஒரே ஒரு சிட்டிக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்வீட்டுக்கு உப்பு ஆட் பண்ணாதான் டேஸ்ட்டே நல்லா சூப்பராக தூக்கி கொடுக்கும். நீங்கள் எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் அதில் ஒரு சிட்டிக்கு சால்ட் ஆட் பண்ணிங்கனாவே அந்த ஸ்வீட்டோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக தூக்கி கொடுக்குங்க. இப்போது கோதுமை மாவு நல்லா அப்படியே வெந்து ஒரு மாதிரி கலரே மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, எடுத்து வச்ச தண்ணியை ஒரேடியாக ஊற்றிடாதீங்க. ஒரு 2லேருந்து 3 தடவை பிரித்து பிரித்து ஊற்றுங்க. இப்போது கடைசியாக இருக்கிற அந்த தண்ணியை அதில் ஊற்றிடுவோம்.
கிட்டத்தட்ட நம்ம அல்வா செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க. ஆனால் என்ன, அல்வாக்குனா நிறைய டைம் எடுத்துக்கும். நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், நெய் நிறைய யூஸ் பண்ணணும், அதுக்கு ப்ராசஸ் ஜாஸ்தி. ஆனால் இதுக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லை. எவ்வளோ சிம்பிளாக சட்டுன்னு ஒரு 10 நிமிஷம். வீட்டுக்கு யாரோ கெஸ்ட் வராங்க, ரவை இல்லை கேசரி செய்ய முடியாது அப்படின்னா இதை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா செம நிஜமாக சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போது இது கூட எடுத்து வச்சுருக்க முந்திரி அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வறுத்து போய் போட்டாலும் சரி, இல்லை அப்படியே போட்டுக்கிட்டாலும் சரி, அது உங்களோட ஆப்ஷன் தான். இல்லை குட்டீஸ்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னா நீங்கள் வந்து பாதாமோ இல்லை வேர்க்கடலையோ அப்படி பவுட்ரு பண்ணி போடாதீங்க, அப்படியே வந்து சேர்த்து விடுங்க. கிண்டும் போதே அப்படியே போட்டு கிண்டிட்டிங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றப்ப அங்கங்கே அந்த கடிப்படும் போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. நம்ம எக்ஸ்ட்ராவாக நெய் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. ஏன்னா நம்ம ஊற்றணும் இல்லைங்களா, அந்த 1/4 கப் நெய் எண்ணெயும் சேர்த்து அரை கப்பு அந்த இதுலேருந்து வர எண்ணெயும் சூப்பராக பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி எவ்வளோ சூப்பராக கெட்டியாயிடுச்சு. அப்படியே வாயில் வச்சா அப்படியே கரையும், அந்த அளவுக்கான ஒரு டேஸ்ட்டுங்க. ஒரு இன்ஸ்டன்ட் ஸ்வீட் ரெசிபின்னா சொல்லுவோம். யாரோ வராங்க டக்குன்னு உடனே ஸ்வீட்டை தான் செய்யணுன்னா கோதுமாவு இருந்தால் போதுங்க. 1 கப் கோதுமாவுக்கு 1 கப் சர்க்கரை, நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எதுவாக இருந்தாலும் ஒரே அளவு தான். அதில் 1.5 கப் தண்ணியை ஊற்றிக்கோங்க. அரை கப் நெய் எண்ணெயும் ரெண்டுத்தையும் சேர்த்து ஊற்றிக்கோங்க. இல்லை நெய் மட்டுமே உங்களுக்கு ஓகேனாலும் நெய் மட்டுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளோட ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. ஏன்னா ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா தீஞ்சிரும், டேஸ்ட் ஃபுல்லாகவே மாறிடும். மிதமான தீயில மட்டும்தான் வச்சு தான் நீங்கள் இதை செய்யணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும் செமையாக இருக்குங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். எடுத்து இப்போ சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது நம்ம செஞ்ச ஸ்வீட் வச்சுருவோம். பாருங்கள், கரண்டியில் ஒட்டவே இல்லை, சூப்பராக வருது. நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தட். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.